விழுப்புரத்தில் வெறி நாய் கடித்து 20க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் நேரில் சென்று ஆறுதல் கூறினார். மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கவும் தெருநாய்களை பிடிக்கும்படி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். விழுப்புரம் நகர பகுதிகளான மகாராஜபுரம், தாமரைக்குளம், கம்பன் நகர், திருநகர், அரசு குடியிருப்பு பகுதி உள்ளிட்ட நகரின் அனைத்து இடங்களில் நாய்கள் அதிகரித்து இருப்பதும் பல இடங்களில் வெறிநாய்கள் கடித்து பாதிக்கப்படுவோர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றனர். இந்த நிலையில் மகாராஜபுரம், தாமரைக்குளம் அரசு குடியிருப்பு பகுதிகளில் வெறிநாய்கள் மக்களை விரட்டி விரட்டி கடித்துள்ளது. நாய் கடித்ததில் 20க்கும் மேற்பட்டோர்கள் காயமடைந்தனர். உடனடியாக கீழ்பெரும்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிகிச்சைக்கு அனைவரும் அனுமதிக்கப்பட்டனர். தகவல் அறிந்து விழுப்புரம் கீழ்பெரும்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வந்த விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி மருத்துவர்களிடம் அவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறித்து கேட்டறிந்தார். மேலும் இச்சம்பவம் குறித்து நகராட்சி அதிகாரிகள், மாவட்ட மருத்துவக்குழு அதிகாரிகளிடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கவும் தெருநாய்களை பிடிக்கும்படி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.